ஒரு சூட்சம சக்திக்கு போகும்போது தான் இந்த மாதிரி அறிவோட வெளிப்பாடு வரும். அதுலேயும் அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார். அதுக்கப்புறம் ஆப்பிள் நடத்த முடியாதனால அவரை திருப்பி கூட்ட பிறகு எப்போதுமே ஒன்று வச்சுக்கோங்க, பெரும்பகுதி மாடர்ன் வேர்ல்டில் புரிதல் டுவர்ட்ஸ் இந்த ஆன்மீக புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க ரஜினி அவர்கள் ஆன்மீக அரசியல்னு சொல்லும்போது கூட நிறைய பேர் அதை வந்து விமர்சனம் பண்ணி கொச்சைப்படுத்தி பேசினாங்க. தமிழ்நாட்டில் அதிகமான இந்த போதைப்பொருள் கலாச்சாரமும் இந்த குடி கலாச்சாரமும் நிறைய வந்ததுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒழுக்கத்தை கொண்டு வரணும். எஸ்பெஷலி இளைஞர்கள் அவரை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதுனால.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் பங்கேற்க இருக்கவர் ரா அர்ஜுனமூர்த்தி, தமிழக பாஜகவினுடைய சமூக ஊடக பிரிவின் பார்வையாளர். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
மக்களுடைய பிரதிநிதியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சீஃப் மினிஸ்டராக இருந்தவர் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்கிறாரு. ஒரு சாதாரண கார்பரேஷன் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கே எவ்வளவு ப்ரெஷர் இருக்குன்றது நான் இதை சொல்லும் தேவையில்ல, உங்கள் அனுபவத்துக்கு தெரியும். ஒரு பிரைம் மினிஸ்டராக இருக்கக்கூடியவருக்கு எவ்வளோ மன ப்ரெஷர்ஸ் இருக்கோ, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றது இருக்கும், நாடே அவங்க கையில் தான் இருக்கும். இதையே மீறி எப்படி தன்னால் வந்து ஒருத்தரால் அப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நாட்டை எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இங்கே விலைவாசி பிரச்சனைகள் வேலைவாய்ப்பு பிரச்சனைகள் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இதை மீறி வந்து ஒருத்தர் வந்து தன்னுடைய காரில் உலகத்தில் போயிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது, மக்கள் வந்து அதை எப்படி ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மக்களுக்கு இதை பற்றின ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு இந்த மாதிரி புரிதல் இருக்கும். அவங்க நான் என் கருத்தை ஏற்றுக்குவாங்க. பெரும்பகுதியான மக்களுக்கு இதில் புரிதல் இல்லாமல் ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க அதில் செயல்பட்டோ அதில் முயற்சி பண்ணி பார்த்தாங்களோ அதை ஏற்றுக்குவாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்.
இல்லை, நான் யதார்த்தமான மக்களுக்கு சொல்கிறேன், நார்மலாக தெரியாதவங்களுக்கு நான் கேட்குறேன்.
இல்லை, அது புரிஞ்சுக்கிட்டேன். இல்லை, உங்கள் கேள்வி நல்ல கேள்வி, நான் அதுக்கு கரெக்டான பதில் சொல்லிடுறேன். இதில் முக்கியமான பதில் என்னென்னா, நீங்கள் ஸ்டீவ் ஜாப்பை தான் எடுத்துக்கணும். ஸ்டீவ் ஜாப் எப்படின்னா, ஸ்டீவ் ஜாப் எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப டென்ஷனான பேர் வழி, ரொம்ப டென்ஷனாக இருப்பார். அந்த லிஃப்ட்டில் வரும்போதே ஒரு ஆளை வேலையை விட்டு தூக்கிடுவார், ஃபயர் பண்ணிடுவார்லாம் நிறையா படிச்சிருப்போம் நம்ம. அப்படி ஒரு ஒரு மாதிரி மன அழுத்தத்திலே இருக்க ஒரு மனிதன் வந்து மன அழுத்தத்தில் வந்து வெற்றியை வாய்ப்பை ஒவ்வொரு தடவையும் இழக்கிறார். மொதல் வந்து ஆப்பிள் ஆரம்பிக்கிறாரு. ஆப்பிளில் வந்து ஒரு சேல்ஸ்மேனை பெப்சிலேருந்து கூட்டிகிட்டு வந்து வைக்கிறார். அந்த ஆளே வந்து இவரை வெளியே அனுப்புகிறாரு. அப்புறம் வந்து இவர் வந்து நிராயுத பணி அனுக்கிறார். இவர் உண்டாக்குன ஃபவுண்டர் ஆஃப் the கம்பெனியில் இவர் இல்லாமல் ஆகிறார். இன்வெஸ்டர் இவரை தூக்கி வெளியே போடுறாங்க. வெளியே போட்டோன்னா உட்காந்து வீட்டில் யோசிக்கிறாரு, what is next அப்படின்னு அவர் மைண்டில் ஒரு கவலை வருது. அதனால் அவரோட நெக்ஸ்ட்டு கம்பெனி பேரே நெக்ஸ்ட்டுன்னு வைக்கிறார். ஆப்பிளுக்கு இடையில ஒரு கம்பெனி வச்சுருந்தார், நெக்ஸ்ட்டுன்னு வைக்கிறாரு.
நெக்ஸ்ட்
நமக்கு என்ன ஆர்வம் இருக்குது, நமக்கு என்ன திறன் இருக்குதுன்னு பார்க்கும்போது அவர் வந்து காலியோகிராஃபி பண்ணதுனால அவர் உடனே பிக்சல் படம் ஒன்று கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அதில் ஃபஸ்ட்டு வந்து காருன்னு ஒரு ப்ராடக்ட்டு ஒரு 3D animation பண்ணுறாரு. இந்த காருங்கிற 3D animation பண்ணுறதுல இந்த சூட்சம அறிவுக்குள்ள எவ்வளோ முக்கியங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கார் வந்து ஒரு மெட்டீரியல், ஒரு அயனால் ஸ்டீலால் பண்ணக்கூடிய ஒரு பொருள். அதுக்கு வந்து அனிமேஷன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு ரேட்டையோ ஒரு மவுஸையோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அனிமேட் பண்ணலாம். ஒரு டக்கையோ நீங்கள் அனிமேட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஏன்னா அதிலே ஒரு அனிமேஷன் இருக்கும். ஒரு எலிக்கிட்ட வந்து அவ்வளோ அனிமேஷன் இருக்கும். அது உட்கார்றது பார்க்குறது எல்லாமே அனிமேட்டடாக இருக்கும். அதை என்ஹான்ஸ் பண்ணி அனிமேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு கார் எப்படி நீங்கள் அனிமேட் பண்ணுவீங்க? அது ஒரு சாலிடு, ஒரு ரக்கெட் ப்ராடக்ட். அதை எப்படி அனிமேட் பண்ணுவார்னா அந்த கண்ணை வந்து அனிமேட் பண்ணுவார், அது வாய் அந்த பேனட்டை அனிமேட் பண்ணுவார். இது மாதிரி, அதாவது எதுக்கு இதை சொல்ல வரேன், இதை ஏன் இந்த இடத்துல ஒரு உதாரணமாக சொல்கிறேன்னா, ஒரு சூட்சம சக்திக்கு போகும்போது தான் இந்த மாதிரி அறிவோட வெளிப்பாடு வரும். அதுலேயும் அவர் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார். அதுக்கப்புறம் ஆப்பிள் நடத்த முடியாதனால அவரை திருப்பி கூட்ட பிறகு அவரோட விழாக்கம் அப்படி போகும்போது அப்போ தான் என்னென்னா, அந்த சூழ்நிலைக்கு முன்னால் ஒரு காலத்தில் கஷ்டப்படும் போது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவில் போய் ராத்திரி சாப்பாடுக்கு அங்கே போயிட்டு சாப்பாடு வாங்கும்போது நம்ம இந்தியா பற்றி ஒரு உணர்வு வந்த பிறகு தான் என்ன பண்ணார், நைனிடாலுக்கு வந்தார். நைனிடாலுக்கு வந்து நீம் கரோலி பாபா கிட்ட போய் தஞ்சம் பண்ணுறார். அவர் அதுக்குள்ளே இறந்துடுறாரு, போகிறாரு, அங்கே இருக்கார். இந்த ஆப்பிளுங்கிற பேரெல்லாம் அவருக்கு அங்கேருந்து தான் கன்சியூம் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. இதை வந்து மோடிஜி அவர்கள் வந்து மார்க்கோட பேசும்போது யூஎஸில் போயிருக்கும்போது மார்க் அதை ரெஃபர் பண்ணி சொல்கிறாரு. ஃபேஸ்புக் மார்க் ரெஃபர் பண்ணுறாரு.
சுக்கபக்
நான் வந்து இந்த மாதிரி ஒரு கஷ்டப்படும் போது எனக்கு அவர் கொடுத்த அட்வைஸு, உனக்கு மன அமைதி வந்து உன்னோட சூட்சம அறிவு பெட்டரானால் தான் உனக்கு சிந்தனை ஓட்டம் சரியாகும், அதனால் தயவு செஞ்சு நீ வந்து நீம் கரோலி பாபா போன்னு சொல்கிறாரு. நான் அதைக்காண்டியே நான் வந்திருக்கேன், இந்தியாவுக்கு வந்திருக்கேன், அந்த ஆசிரமத்தில் நான் தங்கியிருந்திருக்கேன்னு வந்து மோடி அவர்கள்ட்ட சொல்கிறார். அப்போ மோடி இந்த நம்ம அது இந்தியாவிலே பிறந்து இந்திய உணர்வுலேயே நம்ம கலாச்சாரத்தில் வளர்ந்தவர். அவர் ஹிமாலயாவில் போய் ரொம்ப ஆண்டுகள் வந்து ஒரு 3-4 இயர்ஸ் ஹிமாலயாவில் இருந்தாருங்கிறது நம்ம பழைய படமெல்லாம் பார்த்துருக்கோம், அவர் ஹிமாலயாவில் இருந்தது. ஸோ அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஞான மார்க்கத்தில் இருக்கார். சரியை கிரியை யோகம் ஞானம்னு 4 நிலை இருக்குது திருமூலர் சொல்லியிருக்கார். அது மாதிரி இவங்க சரியை வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்க எல்லாருக்குமே சரியை கிரியைங்கிறது இயற்கையிலே பண்ணக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ் இயக்கத்திலே வந்துடும். யோகமும் அங்கே கற்றுக் கொடுத்துருவாங்க. ஆனால் ஞான மார்க்கத்துக்கு ஒரு தேடல் வேணும், ஒரு சீக்கராக இருக்கணும். அவர் வந்து மோடி அவர்கள் வந்து பிக்கஸ்ட் சீக்கர். சீக்கராக இருக்கவங்க எல்லாருமே தேடி போய் தேடி போய் எல்லாத்தையும் கற்றுக்க போகும்போது தான் என்ன ஆகும்னா இந்த ஞான விருத்தி அடையும். இந்த ஞான விருத்தியில் பிரபஞ்ச சக்தி கலக்கும் போது தான் மற்ற எல்லாரும் செயல்திறனை காட்டிலும் பெட்டராக செய்வாங்க. உடம்புல அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் எனர்ஜி இருக்கும். அவங்க எண்ணத்தை செயலாக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மாதிரி ஞான மார்க்கத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியோடு தன்னை கனெக்ட் பண்ணி இந்த சூட்சம அறிவுக்கு அவங்க போகும்போது தான் செயல்பட்டிருக்காங்க. அது விவேகானந்தர் சின்ன வயசில் பண்ணதாக இருக்கட்டும், பாரதியார் பண்ணதாக இருக்கட்டும், ஈவன் நம்ம கண்ணதாசன் அவர்களுக்கே அந்த சக்தி இருந்திருக்கு. இல்லைன்னா ஈவன் கருணாநிதி அவர்களுக்கு அந்த சக்தி இருந்தது. அவர் திராவிட கட்சின்னு சொல்லிக்கிட்டதுனால சொல்ல விரும்பலையே ஒழிய அவர் வந்து நிறைய யோசித்து செஞ்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிசை மாற்று வாரியம்னு தமிழ்நாட்டில் முதல் முதல்ல அவர் கொண்டாந்தார். அதுக்கப்புறம் தொழுநோய் திட்டம் கொண்டாந்தார், கண்வழி திட்டம் பண்ணார். கண்வழி திட்டத்தில் கூட பாருங்கள், அவரோட பிரச்சனை ஒரு கண் அவருக்கு பிரச்சனையாக இருந்ததுனால கண்ணொளி திட்டம்னு பேர் வைப்பார். அவர் எல்லாத்துக்கும் அழகான பேர் வைப்பார், கரெக்டாக செயல்படுத்துவார். இந்த அவர் வந்து திராவிட கட்சியாக இருந்து நாத்திகவாதியாக இருந்ததுனால இதெல்லாம் சொல்லிக்க விரும்பலையே ஒழிய, ஆனால் உள்ளுணர்வுல அவருக்கு இருந்ததுனால தான் ராமானுஜருக்கு ஒரு கதை எழுதினார் கடைசியாக.
ஆமாம், அவர் முடிக்கும்போது ராமானுஜர் தான் முடிச்சார்.
ஸோ நம்மளோட கலாச்சாரத்தோட, அதாவது நீங்கள் ரெண்டு புரிஞ்சுக்கணுங்க. அதாவது ரிலீஜன்கும்போது ஒரு மதத்தில் வந்து தெய்வ வழிபாடு வேற, ஆன்மீக உணர்வு வேற. அதனால தான் ரஜினிகாந்த் அவர்கள் தெளிவாக ஆன்மீக அரசியல்னு சொன்னது என்னன்னா, ஒரு யோக ஞான மார்க்கத்தில் அரசியல் பண்ணணும். ஏன்னா யோக ஞான மார்க்கத்தில் அரசியல் பண்ணும்போது முழு நிதானம் ஒரு மனிதனுக்கு இருக்கும். அந்த முழு நிதானத்தில் ஒரு மனிதன் நடத்தும் போது தான் பல்லாயிரக்கணக்கான மனிதனோட வாழ்வாதாரத்தை சிறப்பித்து பண்ண முடியுங்கிற உணர்வுனால தான் அவர் அழகாக ஆன்மீக அரசியல் சொன்னார். அது எந்த விதத்துலையும் ஒரு இந்துத்துவாவோ இஸ்லாமியமோ கிறிஸ்டியானிட்டியோ அந்த ஆங்கிள் அவர் சொல்லலை. மதங்கிறது வந்து வழிபாடு முறைக்கு வேணால் மதம் பயன்படுமே ஒழிய, ஆன்மீகங்கிறது நம்மளை நாம் கடவுளுங்கிற ஒரு அந்தஸ்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கூடிய விஷயத்துக்கு ஆன்மீகம் பயங்கர பயன்படும். அதனால தான் இப்போ யோகா தினமெல்லாம் உருவாக்கின பிறகு உலகம் முழுக்க யோகா விஷயம் பரவி இருக்குது. இன்றைக்கி மெடிடேஷனுங்கிறது எல்லா பெரிய அரசியல் தலைவரும் உலக நாடுகள் அவ்வளோ பேருமே மெடிடேஷன் போயிருக்காங்க. நீங்கள் இப்போ ரீசன்ட் இங்கிலீஷ் படம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம இந்திய கலாச்சாரத்தோட பாதிப்பு இப்போ எல்லா ஆங்கில படத்துலையுமே இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம்.
சார் உண்மை சார். இப்போது நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த மாதிரி பிரதமர் மோடி வந்து தன்னை வந்து ஒரு காரண நிலைக்கு எடுத்துகிட்டு போயிட்டார், புத்தர் மாதிரி அவர் வச்சிருக்காரு,
காரணம் சூட்சம நிலையில் அதிகமாக இருக்காது, காரண நிலைக்கு எப்பாச்சும் போயிட்டு வரலாம்.
போயிட்டு வரலாம். Okay fine sir. எனக்கு என்ன டவுட்னா, இப்போது பிஜேபி வந்து மோடியை வந்து ஒரு மிகப்பெரிய லீடராக அவங்க வந்து முன்னிறுத்தி வைக்கிறாங்க.
லீடர் தானே ப்ரூவ் பண்ணிட்டார்ல.
அதுதான் சொல்கிறேன், முன்னிறுத்தி வைக்கிறாங்க, ஒரு லீடராக இருக்கிறாரு. இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த 2024 பொறுத்த வரைக்கும் நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருந்ததுனால தன்னை கடவுள்னு வெளிப்படுத்திடலாம் அப்படின்றத நினச்சி பயாலஜிக்கலாக இருக்கு. ஏன்னா அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்களும் பார்த்துருப்பீங்க, பயாலஜிக்கலாக இருக்கிறதையும் தாண்டி நான் ஒரு பரமாத்மாவாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மக்கள் மத்தியில் ஒரு இது புரியாத மக்களுக்கு இது எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது வந்துங்க அது ரொம்ப கிண்டல் கிருத்துறதுக்கு போய் ஒரு யூடியூபர் அதில் கேவலமான யூடியூப்லாம் போட்டார். அவர் வந்து ஜெர்மனியில் உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அவரோட பேக்ரவுண்ட்லாம் நாங்களும் நிறையா செக் பண்ணி நிறையா சோஷியல் மீடியாவில் நான் இருக்கிறதுனால நாங்களும் நிறையா சோஷியல் மீடியாவில் அவரோட பேக்ரவுண்ட் செக்லாம் பண்ணி போட்டிருக்கோம். எப்போதுமே ஒன்று வச்சுக்கோங்க, பெரும்பகுதி மாடர்ன் வேர்ல்டில் புரிதல் டுவர்ட்ஸ் இந்த ஆன்மீக புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க ரஜினி அவர்கள் ஆன்மீக அரசியல்னு சொல்லும்போது கூட நிறைய பேர் அதை வந்து விமர்சனம் பண்ணி கொச்சைப்படுத்தி பேசினாங்க. அதை அவர் டீகோடு பண்ணி பேசின பிறகு தான் ஓரளவுக்கு புரிதல் வந்தது அது மேலே. இப்போ அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து அவர் வரல, அரசியலுக்கு வரலேன்னு சொன்ன பிறகு ஆன்மீக அரசியல்னால் என்னன்னு நான் தொடர்ந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லி என்னோட பார்வையாளர்கள் எந்த அளவுக்கு அதை ஏற்றுருக்காங்களோ அந்த அளவுக்கு அது போய் சேர்த்துருக்கோம். நம்ம ஆன்மீகத்துக்கும் மதத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மதங்கிறது கோட்பாடு சம்மந்தப்பட்டது, கடவுள் வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயந்தான் மதம்.
ஆனால் அதை வந்து அரசியலுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை மக்களுக்கு கொண்டு போய் இந்த முறையில் மதத்தின் முறையில் ஆன்மீகத்தின் முறையில் கொண்டு போய் சேர்க்கறது தான் வந்து
ஆன்மீகம் அவர் பண்ணதே இல்லையே. அவர் என்னோட மதங்கிற விதத்தில் எனக்கு பிடிச்ச சிவனை வழிபடுறேன்னு இந்த போன தடவை வந்து அவர் வந்து கேதார்நாத்தில் போயிருந்தார். இந்த தடவை அவர் கேதார்நாத் போயிருந்துருக்கலாமே, ஏன் விவேகானந்தருக்கு வந்தார்? ஏன்னா விவேகானந்தரோடது வந்து ஞான மார்க்கம், அதுக்கு கரெக்டாக விவேகானந்தர் பாறைக்கு வந்தார். அப்போது ஒரு தெளிவான சிந்தனையை என்ன கொண்டு போய் சேர்க்கிறார் மனுஷன் மக்கள் மனசில் எதை கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா, ஞான மார்க்கத்தில் ஆன்மீகத்துக்கு வர வர மக்கள் சுய ஒழுக்கம் கூடுங்கிறத இளைஞர்களுக்கு சொல்ல விரும்புகிறார். இளைஞர்கள் மனசில் எதை இப்போ இன்றைக்கி ட்ரக் கல்ச்சர் நிறையா இருக்குது தமிழ்நாட்டில், இன்றைக்கி டாஸ்மாக் கல்ச்சர் அதிகமாகிருச்சு, வருமானம் இளைஞர்கள்ட்ட இருக்கிறதுனால இன்றைக்கி 18 வயசு 20 வயசில் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு வேலைக்கு போகிறாங்க, பைக் வச்சுக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது, இண்டிபெண்டன்ஸ் இருக்குது, பொருளாதார வளர்ச்சி இருக்கிறதுனால அவங்கெல்லாம் இதை நோக்கி போகக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த தடவை ஏன் விவேகானந்தர் பாறையில் வந்து உட்காந்தாருன்னா, என்னோட உட்கருத்து அவர் அப்படி நினச்சிருப்பாருன்னு அவரை நான் மனசில் வச்சு யோசிக்கிறது என்னன்னா, தமிழ்நாட்டில் அதிகமான இந்த போதைப்பொருள் கலாச்சாரமும் இந்த குடி கலாச்சாரமும் நிறையா வந்ததுனால தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒழுக்கத்தை கொண்டு வரணும். எஸ்பெஷலி இளைஞர்கள் அவரை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதுனால இளைஞர்கள் மனசில் ஒழுக்கத்தை வரணும்னா விவேகானந்தர் மாதிரி ஒரு பிம்பத்தை நிலை நிறுத்தணும் அப்படிங்கிற போது, ஏன்னா அவர் ஒரு இடத்துக்கு போனாவே அந்த இடம் பாப்புலர் ஆயிரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊருக்கு போய் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் பாறைக்கு பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. சைனா பிரீமியரோட மகாபலிபுரத்துக்கு வரும்போது அவ்வளோ கூட்டம் வந்தது. இன்றைக்கி ராமர் கோயிலாக இருக்கட்டும், அவர் என்ன செஞ்சாலுமே அதில் ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிரியேட் ஆகுனா குளோபல் பப்ளிசிட்டி இல்லைங்க.
சார் கிரியேட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க சார். எங்கே போனாலும் அந்த பப்ளிசிட்டி கிரியேட் பண்ணுறாரு அவர் அப்படின்னு சொல்கிறாங்க
அவர் போகிற இடமெல்லாம் கேமரா போதேங்க. இன்றைக்கி அவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி இல்லைங்க.
சார். அதை தான் சொல்கிறாங்க, மெடிடேஷன் பண்ணுறாரு, வராரு, போகிறாரு, ஓகே. ஆனால் அது நீங்கள் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணுறது தேவையா? தேர்தல் விதிகள் நடத்தை அந்த விதிகள்லாம் உள்ளே இருக்கிறது இருக்கும்போது
இல்லை, தேர்தல் விதிக்கு பிரச்சனை இல்லைன்னு எலெக்ஷன் கமிஷனே சொல்லிட்டாங்களே.
அதுதான் சொல்கிறேன். அது பிஜேபியிலேருந்து ஒன்று போகுது அப்படின்னா மட்டுமே அதை உடனே ஸ்டாப் பண்ணிடுறாங்கன்னு சொல்கிறாங்களே.
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து இவர் சத்குரு எல்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்காரு? இளைஞர்களை வழிபடுத்துறதுக்கு இளைஞர்களுக்கு எது ஈஸியாக போய் சொல்லணும். இன்றைக்கி இளைஞர்கள் முழுக்க யூடியூப்பில் இருக்கும்போது இளைஞர்கள் பார்வையில் நம்ம கலாச்சார பிம்பத்தை பதிவு பண்ணணும்னா பதிவு பண்ணக்கூடிய டாக்குமெண்டேஷன் டிஜிட்டைசேஷன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இப்படி பார்க்குறீங்களே, நாங்கள் கலைஞர் காலத்தில் இருந்து படித்து வந்தவங்க. கலைஞர் சீஃப் மினிஸ்டர் அந்த காலத்தில் நாங்கள்லாம் படித்தோம். அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நியூஸ் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும். கலைஞர் எங்கே போனாலும் கேமரா போயிருக்கு. அது இந்த காலத்துலாச்சும் ஒரு ஃபோனை வச்சு கேமரா எடுத்துடலாம். அந்த காலத்தில் பெரிய பெரிய கேமரா, ஏரிஃப்ளெக்ஸ் மாதிரி பெரிய கேமராவை தூக்கிட்டு போய் அவர் எடுத்து எல்லா சினிமா தேட்டர்லையுமே தமிழ் நியூஸ் சேனல் போடுவாங்க. போட்டு ஒரு படம் போகிறதுக்கு முன்னால் ஒரு 15 நிமிஷம் போடாமல் பண்ணதே கிடையாது.
அது எல்லா இல்லை சார்,
அப்போ அது எதுக்கு பண்ணாங்க? ஏன்னா ஒரு அரசியலில் இருக்கவங்களோட முக்கியமே என்னென்னா அவங்களோட செயல்பாடு என்னன்னு காமிச்சிக்க வேண்டியது இருக்குது, என்ன சாதிச்சோன்னு சொல்ல வேண்டியது இருக்குது, அவங்களோட நடைமுறை வாழ்க்கை என்னன்னு தெரிஞ்சுக்க. இப்போ எதுக்கு டெய்லி கலைஞர் போயிட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு மேடையில் உட்காந்து வாளியை வச்சுட்டு வைரமுத்தை வச்சு பேசுறதுல எந்த டிவி சன் டிவி காமிக்காமல் இருந்திருக்காங்களா? காமிச்சிருக்காங்களா? சன் டிவி அதில் பணமும் சம்பாரிச்சிருக்காங்க, இதையும் காமிச்சிருக்காங்களா? அப்போ அதில் கலைஞர் பிம்பம் தெரியலையா?
சார்
அதெல்லாம் யாருமே தமிழ்நாட்டில் குறை சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
நிகழ்ச்சிகள் நடக்கும்போதும்
அப்போ அது கேமரா இல்லையா? இதுதான் கேமராவா?
இல்லை சார், நிகழ்ச்சிகள் நடக்கும்போது பங்கேற்கும் போது காமிக்கிறது வேற. தியானத்தில் இருக்கிறார். இப்போ நீங்களே சொன்னீங்க, தியானம் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதனோட அமைதியை நோக்கி இருக்கிறது
சார், கலைஞர் எங்கே இருந்தாலும் அன்னைக்கு இருந்த டிஜிட்டல் உலகத்துக்கு என்ன கெப்பாசிட்டி இருந்துச்சோ அந்த உலகத்தை அழகாகவே கலைஞர் அவர்கள் பிரதிபலிச்சிருக்காரு சார். அந்த காலத்தில் ஸ்டில் கேமரா தான் இருக்குன்னா அவர் வீட்டுக்கு பில்கேட்ஸ் போகும்போது, சத்யசாய்பாபா போகும்போதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க சார். அது போடாமல் ஏன் சத்யசாய் பாபா தனிப்பட்ட முறையில் அவர் வீட்டில் போய் பார்த்தது இவங்க எதுக்கு சார் ஃபோட்டோ போட்டாங்க? போடாமல் இருந்திருக்கலாமே. இவர் தான் மதத்துக்கு எதிர்வானவர் தானே, அது ஏன் பண்ணார்?
சார். அதுதான் சொல்றேன் சார், அது ஒரு நிகழ்வு. அதுதான் சார், அது ஒரு நிகழ்வு. அவர் போய் சந்திச்சிருக்கிறாரு, போட்டிருக்கிறாரு.
இல்லை அது சார், நீங்கள் வந்து ஒரு செலிபிரிட்டின்னு வந்துட்டீங்கன்னு வச்சுங்க.
இப்போ
ரெண்டு சார், இப்போ இவரே மோடிஜியே கேமராவை வச்சு எடுக்கலைன்னா கூட அங்கே மோடிஜியை சுற்றி இருக்கவங்க அவ்வளோ பேரும் யூடியூப்பில் எடுத்து போட்டுருவாங்க சார். இப்போ இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு அன்ப்ரொஃபஷனலாக ஒரு மேட்ரை எக்ஸிக்யூட் ஆகிறத காட்டிலும் ப்ரொஃபஷனலாக நம்மளே கண்டென்ட் கொடுக்கலான்னு நினைக்கலாமே. இப்போ எல்லா பசங்களும் கையில் கேமரா, அவர் ஹெலிகாப்டரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டரில் எங்கேயோ இறங்குறாரு, ஏதோ ஒரு மூலையிலேருந்து வச்சுக்கிட்டு ஒரு பையன் எடுத்து போடுறான், வீடியோ போடுறான். இது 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 வந்து தவிர்க்க முடியும். இனிமே இந்த உலகத்தில் வந்து மூன்றாவது கண்ணான டிஜிட்டல் கண்ணை யாராலையும் மூட முடியாது சார். மூணாவது கண்ணு இருக்கும். அந்த மூணாவது கண்ணை ப்ரொஃபஷனலாகவே எக்ஸிக்யூட் பண்ணிடுறது பெட்டர்னு கூட யோசிக்கலாமே. அவங்க நிர்வாகத்தில் இருக்கும், அவர் யோசிக்கிறாரோ இல்லையோ, அவரை சார்ந்து இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை யோசிக்கலாமே. ஏன்னா அதில் இன்னொரு பாதுகாப்பு கிடைக்கிது மோடிஜி அவர்களுக்கு. நீங்கள் அதையும் கவனிக்கணும். மோடிஜியை சுற்றி கேமரா இருக்கும்போது எங்கேயுமே ஏதாச்சும் தவறான சூழ்நிலை இருந்தாலும் அந்த கேமரா பதிவு எடுத்துரும். அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் எதுக்கு உங்களுக்கு சிசிடிவி கேமரா வந்து ஏர்போர்ட்டில் வச்சுக்கிறீங்க? உங்களுக்கு தேவையே இல்லை. எதுக்கு வச்சுருக்கோம்?
சார், நாட்டினுடைய பிரதம மந்திரி அவருக்கு ஒரு பாதுகாப்பு, அவருக்கு ஒரு பாதுகாப்பா கேமரா தான் அவருக்கு ஒரு பாதுகாப்புனா நம்மளோட புரோட்டோகால்ஸ் என்ன இருக்கிறது
ஒரு பாதுகாப்புக்காண்டி தானே வச்சுருக்கோம். இருக்கட்டும் சார். இல்லை சார், கேமரா நீங்கள் வந்து இதை நீங்கள் இன்னொரு அடுத்த கட்டத்தில் போய் புரிஞ்சுக்கிட்டால் தான் நான் சொல்கிறது உங்களுக்கு வியாக்கியானம் புரியும். என்னென்னா, இன்றைக்கி கேமராங்கிறது மூணாவது கண்ணை தவிர்க்க முடியாது. அது வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் அந்த கேண்டிட் கேமராவாக இருக்கிறதுக்கு பதிலாக ரெகுலர் கேமராவே இருந்துறது பெட்ரு. அதனால் கேமரா வைக்கிறது ஒரு குற்றம்னு சொல்கிறத நான் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்களோட பார்வை, அவங்களோட பாதுகாப்புக்கு ஒரு பார்வை கண்ணாக ஒரு டிஜிட்டல் கண் இருக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. அதுவும் பொது வழியில் அவங்க இருக்கும்போது. இப்போ அவர் வந்து அவர் வீட்டில் இருக்கார், புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கும்போது கூட கேமரா வச்சு பாரு புஸ்தகம் படிக்கிறாரு அப்படின்னு போடுறாங்க, பாரு உட்காந்து டிவி பார்க்குறாரு அப்படின்னு போடுறாருன்னு சொன்னால் நீங்கள் வந்து சொல்லலாம்.
சார் நான் அதை தான் சார் நான் அதை தான் கேட்குறேன்.
அவர் பொது வழியில் இருக்கிறத போடுறத வந்து நீங்கள் தப்பாகவே இருக்கக்கூடாது. அதே அவர் வீட்டில் வந்து டீ கொடுப்பாரு, பில்கேட்ஸ்க்கு டீ கொடுப்பாரு, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து டெரக்கோட்டா பொம்மை போய் கொடுப்பாரு. இதெல்லாம் காமிக்கக்கூடாதுன்னு எப்படி தான் உலகத்துக்கு சொல்கிறது?
இல்லை சார்,
தமிழ்நாடு டெரக்கோட்டா கொடுத்தாருன்னு எப்படி உலகத்துக்கு தெரியப்படுத்துறது?
சார் நான் அதுதான் சொல்கிறேன். பில்கேட்ஸ் வந்தது, மீட் பண்ணது, அதெல்லாம் வந்து நான் ஒரு நிகழ்வு, அதை வந்து நம்ம கேப்சர் பண்ணுறோம், அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம், அது என்னால் ஏற்றுக்க முடியும். இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஒரு புத்தகம் வாசிக்கிறது அப்படிங்கிறது அவருடைய தனிப்பட்ட இது, அதை தான் சொல்கிறேன்.
அது யாரும் காமிக்கிறது இல்லையே, அது காமிக்கிறது சார்.
ஆனால் தியானத்தை காட்டுறாங்களே.
தியானங்கிறது அவர் பொது வழிக்கு வந்துட்டார் சார். இன்னைக்கு வேணந்தர் பார்க்க பொது வழி சார். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ப்ரெஷர் வந்தது. அவர் வந்த பிறகு கூட்டம் அதிகமாக போச்சு. கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அவரே கூப்பிட்டு இல்லை இல்லை நிறுத்தக்கூடாது, மக்கள் பார்வைக்கு விடுங்க, என்னோட இடத்துக்கு மட்டும் ஒரு பாதுகாப்பு கொடுங்கன்னா மக்கள் போய் பார்த்துட்டு வந்தாங்க சார். அந்த நேரத்தில் அவர் தியானத்தில் இருக்கும்போது மக்களோட எந்த பாதிப்பும் இல்லாமல் போய் பார்த்துட்டு வரலையா அவங்க? சரி, அவர் சார், அவர் வந்து ஒரு மெச்சூர்ட் பொலிட்டீஷியன் சார். ரெண்டாவது, அவருக்கு எந்த தேவைகளுமே இன்றைக்கி இல்லை சார். அவருக்கு பெரிய குடும்பம் இல்லை, குடும்பத்துக்காண்டி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாடை தேசத்தை தவிர அவருக்கு எந்த கவலையுமே கிடையாது. தேசம் தேசம் தேசம்தான். அதை தாண்டி அவருக்கு மூச்சு முழுக்கவே தேச உணர்வை தாண்டி ஒன்றுமே இல்லை. தன்னோட உயிர் இருக்கும் வரைக்கும் தேச உணர்வோட தேசத்துக்காண்டி செயல்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆன்மாவாக வரம் பெற்று இப்போ இங்கே வந்து இந்தியாவில் பிறந்திருக்காரு. அது ப்ரூவ் பண்ணிட்டார் அவர். இதுக்கு மேலே அவர் ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த மூணாவது தடவை ஆட்சி அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா அவரோட செயல்பாடு இன்னும் பெரிய வித்தியாசத்தை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாரும் நினைப்பாங்க ஒரு கூட்டணி ஆட்சியில் ரொம்ப சிரமப்படுவார், அவர் ஒரு லயன் கிங். அந்த lion king, roaring lion king வந்து இப்போ வந்து எப்படி 2-3 ட்ரில் மாஸ்டர்கிட்ட எப்படி வேலை பார்க்கும், அப்படி இப்படியெல்லாம் விமர்சனம்லாம் கிண்டல்லாம் பண்ணி நிறைய பேர் என்கிட்ட பேசும்போதெல்லாம் கிண்டல் பண்ணி பேசியிருக்காங்க. ஆனால் நான் இன்றைக்கி எல்லாருக்குமே பொதுவாக இந்தியா முழுக்க தமிழ்நாட்டுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, மோடி அவர்கள் ஒவ்வொரு வாய்ப்பையுமே அந்த வாய்ப்பில் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுங்கிறத யோசித்து செயல்படக்கூடியவர். அது ஒரு சாதாரண காரியகர்த்தா இருக்கும்போது அவரோட செயல்பாடும் அதே மாதிரி இந்த மாதிரி முரளி மனோகர் ஜோஷி வந்து அங்கேருந்து புறப்பட்டு கன்னியாகுமரியிலேருந்து புறப்பட்டு போய் இந்த நடப்பயணம் செய்யும்போது அவரோட செயல்பாடும், அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு செயல்பாடும் அவர் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்த செயல்பாடும், ஒரு பார்லிமெண்டேரியனாக ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்த செயல்பாடும், G20 மாதிரி உலக அரங்கத்தில் அவரோட செயல்பாடும், பாரத் மண்டபம் மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சு பண்ணதில், உலக நாடுகளோட தொடர்பு உருவாக்குனதில், கோவிட் மாதிரி ஒரு இடர்பாடில் நடந்ததில், இப்படி ஒவ்வொரு சைட்லையுமே அவரோட செயல்பாடு மிகப்பெரிய கர்மயோகியோட செயல்பாடாக தான் இருக்குமே ஒழிய சுய லாபத்துக்கோ சுய நலனுக்கோ சுய பெருமைக்கோ நீங்கள் சொல்கிற மாதிரி தற்பெருமைக்கோ செய்யக்கூடிய ஒரு மனிதன் அவர் இல்லவே இல்லை. அது உங்களுக்கு காலம் உணர்த்தும் உணர்த்தும் உணர்த்தும்.
உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய நேரத்தை எங்களுக்கு பகிர்ந்துட்டதில் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார், நன்றி.
Thank you sir. மீண்டும் ஒரு மற்றும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.